கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய நாளுக்குள் தேவன் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்கிற செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று அறிந்து தேவனை ஸ்தோத்திரிக்கின்றேன். ஆசீர்வதிக்கப்படுகிற நீங்கள் இந்த செய்தியை பிறருக்கும் தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் இந்த வார்த்தைகள் கடந்து செல்லட்டும், அவர்களும் ஆறுதல் அடையட்டும், பரிசுத்தம் அடையட்டும், ஆண்டவருடைய வருகைக்காய் ஆயத்தப்படட்டும். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளின் தேவைகளை சந்திப்பதில் பல நேரத்தில் தாராளமானவர். அவர் தாராளமாய் கொடுக்கிற தேவன். வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, நாம் அனுபவிக்கிறதற்கு சகல நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற தேவன் என்று. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவரை பின்பற்றி வந்த ஆரம்ப நாட்களில் உங்களுக்கு கஷ்டம் இருக்கும், கண்ணீர் இருக்கும், அடிப்படை தேவைகளுக்கு நீங்கள் திகைத்து நின்றிருப்பீர்கள். ஆனால் நாட்கள் ஆக ஆக திரும்பி பாருங்கள், ஆண்டவர் உங்களை எவ்வளவோ ஆசீர்வதித்திருக்கிறார், எவ்வளவோ நன்மைகளை கொடுத்திருக்கிறார், எவ்வளவோ உயர்த்தி வைத்திருக்கிறார். போதுமான அளவு வஸ்திரம், நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு வாகனம், நல்ல பிள்ளைகள், புசிக்க உணவு, இதை போன்ற சகல நன்மைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு சம்பூரணமாகத்தான் கொடுப்பார். நீங்கள் ஆண்டவரை நாற்பது வருடமாய் சேவித்தும் நாற்பது வருடமும் நீங்கள் தரித்திரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் எங்கேயோ உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சீர்படுத்த வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது என்பதுதான் அதன் பொருள். அப்படி என்றால் ஆண்டவரிடத்தில் வந்து தாழ்த்தி, தேவனே என்னை சரிப்படுத்தும், என் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நீர் நீக்கி போடும் என்று கேட்கும் பொழுது குறைவுகளை நிறைவாக்குவார், நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் நடந்த பொழுது ஆண்டவர் அவர்கள் விருப்பங்களை எப்படி நிறைவேற்றினார்? ஒரே ஒரு வசனம், எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். கொஞ்சமாய் சேர்த்தவர்கள் பத்து ஓமர் அளவு சேர்த்தான். அவைகளை பாளையத்தை சுற்றிலும் தங்களுக்காக குவித்து வைத்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் இறைச்சியை சாப்பிட ஆசை கொண்டார்கள் வனாந்தரத்திலே. இயற்கையான ஒரு விருப்பம். ஆனால் ஆண்டவரிடத்தில் அவர்கள் கேட்ட விதம் தான் தவறான விதம். பலரும் ஆண்டவரிடத்தில் வந்து சண்டை போடுவார்கள். என்ன ஆண்டவரே, உமக்கு கண் இருக்கிறதா, உமக்கு செவிகள் இருக்கிறதா, நான் உம்மிடத்தில் பேச மாட்டேன், எனக்கு ஏன் இதையெல்லாம் அனுமதித்தீர்? இதை போல ஆண்டவரிடத்தில் சென்று சண்டையிடுவது ஒரு ஆவிக்குரிய அழகு அல்ல. இவர்கள் முறுமுறுத்தார்கள், எங்களுக்கு இறைச்சியை தாரும் என்று முறுமுறுத்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் அவர்கள் மேல் பொறுமையாய் அவர்களை பொறுத்து கொண்டு அவர்களை அழிக்க மனதில்லாமல் அவர்களுக்கு காடைகளை கொடுத்தார்.
பாளையத்தை சுற்றிலும் காடைகள் வந்து விழுந்ததாம். பகலிலும் இரவிலும் மறுநாளிலும் சேர்த்தார்கள், குவியல் குவியலாய் சேர்த்து வைத்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் கொடுத்தால் குவியல் குவியலாய் கர்த்தர் கொடுப்பார். அவர் அள்ளி கொடுக்கிற தேவன். இன்றைக்கு என்ன காரியம் உங்கள் குடும்பத்தில் குறைவாயிருக்கிறது? எது உங்கள் தேவையாயிருக்கிறது? இந்த வசனத்தை பாருங்கள். அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார். பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்க்கும் அளவுக்கு ஆண்டவர் தாராளமாய் ஏராளமாய் அவர்களுக்கு கொடுத்தார். உங்கள் தேவைகளையும் கர்த்தர் அப்படியே தான் சந்திப்பார். ஒரு முறை வர்தா புயல் வந்தது. அந்த நேரத்தில் நான் ஆச்சரியப்படும்படி ஒரு காரியம் நடந்தது. எங்கள் வீட்டில் ஒரு பெரிய மொட்டை மாடி உண்டு. அந்த புயல் வந்து புயலின் சீற்றமெல்லாம் முடிந்த பொழுது கதவை திறந்து பார்த்தால் அந்த மொட்டை மாடி முழுவதும் ஏராளமான ஒருவித பறவைகள் வந்து விழுந்து கிடந்தன. அது என்ன பறவைகள் என்று எனக்கே தெரியவில்லை. சிறியதாய் கருப்பு நிறத்தில் அந்த பறவைகள் இருந்தது. ஆச்சரியமாய் இருந்தது. அவ்வளவு பறவைகள் எங்களுடைய மொட்டை மாடியிலே விழுந்து கிடந்தது. யோசித்தேன், இந்த பறவைகளை கொண்டு வந்தது எது என்றால் அந்த சூறாவளி காற்று, அந்த புயல் காற்று அந்த பறவைகளை அடித்து கொண்டு வந்து எங்கள் மொட்டை மாடியில் போட்டிருந்தது. அதில் பல பலனற்று போய் கிடந்தது. ஒருவேளை ஆண்டவர் அன்றைக்கு இப்படித்தான் ஒரே ஒரு புயல் காற்றை அனுப்பி தன்னுடைய ஜனங்களுக்கு தேவைகளை சந்தித்தாரா? ஆச்சரியமா இருக்கிறது. இந்த பறவைகள் எங்கிருந்ததோ தெரியவில்லை. வசனம் சொல்கிறது சமுத்திரத்திலிருந்து வந்தவைகள் என்று. எங்கேயோ சமுத்திரத்தின் ஓரத்தில் இருந்த பறவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேலர் பாளையத்தை சுற்றிலும் விழ வைத்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த நன்மையை உங்கள் பாளையத்தை சுற்றிலும் வந்து விழும்படி அனுக்கிரகம் செய்வார். நன்மையை நீங்கள் தேடி போக மாட்டீர்கள், அந்த நன்மை உங்களை தேடி வரும். ஆனால் ஒன்றே ஒன்று, ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்காதீர்கள். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு என் தேவைகளையும் இப்படியே சந்திக்கப் போகிறீர், உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். நன்மைகள் உங்கள் வீட்டு வாசற் கதவை வந்து தட்டும். கர்த்தர் அதை செய்வார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் பெரிது, மகா பெரியதப்பா. இதை யார் சந்திப்பார், எப்படி சந்திக்கப்படும் என்றெல்லாம் திகைத்திருந்தாலும் ஆண்டவரே, அன்றைக்கு ஒரு காற்றை அனுப்பி இந்த காடைகளை பாளையத்தில் வந்து விழ வைத்தவர் இன்றைக்கும் உம்முடைய ஜனத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதம் நடக்கட்டும், உங்க நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய ஜனம் ஒருபோதும் முறுமுறுக்காதபடி கர்த்தரை துதித்து பாட உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திக்க வல்லமையுடையவர். அவர் தாராளமாய் கொடுக்கிறவர், ஏராளமாய் கொடுக்கிறவர். விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுவேன் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.